සර්ව පාක්ෂික අපි මේ කමිටුවක් හදලා වැඩ කරනකොට ඒකත් පිළිගන්න බැරි නම්
இம்முறை அனைத்து கட்சிகளும் அங்கம் வகிக்கும் வழிநடத்தல் குழு ஒன்றை அமைத்து புதிய அரசியல் சாசனத்தை தயாரிக்கும் பணிகளை முன்னெடுத்தோம். அதில் முதன்முறையாக தமிழ் தேசிய கூட்டமைப்பு இடம்பெற்றுள்ளது. இதற்கமைய தயாரிக்கப்பட்ட வரைவையும் ஏற்றுக்கொள்ள முடியாது என்றால் நாம் என்ன செய்வது? தனிநாட்டை உருவாக்கிக் கொள்ளுமாறு தமிழ் தேசிய கூட்டமைப்புக்கு கூறப்போகின்றோமா? அல்லது மீண்டும் தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பை உருவாக்குமாறு கூறப்போகின்றோமா? இன்று இந்த விடயம் நிராகரிக்கப்படுமாயின் புலிகள் அமைப்பை மீண்டும் உருவாக்குமாறு ஒரு தகவல் புலம்பெயர் மக்களுக்கு சென்று சேரும். மீண்டும் மோதலில் ஈடுபடுங்கள் அல்லது தனிநாட்டை உருவாக்குங்கள் என்ற விடயத்தை புலம்பெயர் மக்களுக்கு வழங்கப் போகின்றோமா? இதுவா நாம் வழங்கப் போகும் தகவல்? ஆகவே இனம், மதம், மொழி, கட்சி பேதங்களை மறந்து ஸ்ரீலங்கா என்ற தேசம் தொடர்பில் சிந்தித்து செயல்படுங்கள். இது ஒரு அரசியல் பிரச்சனையோ தேர்தல் தொடர்பான பிரச்சனையோ அல்ல, தேசிய பிரச்சனை. நாம் இந்த பிரச்சனைக்கு தீர்வு காணாவிடின் அரசியல் அமைப்பு வழிநடத்தல் குழுவின் உறுப்பினர் என்ற வகையில் வெட்கப்படுகின்றேன். இந்த சந்தர்ப்பத்தையும் நாம் தவறவிட்டால் நாம் வெட்கப்பட வேண்டும். எம்மை பார்த்து சர்வதேசமே சிரிக்கின்றது.
உத்தேச அரசியல் சாசனத்தில் வடக்கு கிழக்கு இணைப்பு தொடர்பில் குறிப்பிட்டுள்ள போதிலும் பெரும்பான்மையின உறுப்பினர்கள் அதனை ஏற்றுக்கொள்ள மறுத்தால் அது குறித்து மறுபரிசீலனை செய்ய தயாராக இருப்பதையும் தமிழ் தேசிய கூட்டமைப்பு தெளிவாக ஏற்றுக்கொண்டிருப்பதாகவும் மனோ கணேசன் தெரிவிக்கின்றார்.
සම්බන්ධ මැතිතුමා නෙවෙයි, මනෝ ගණේසන් මම නෙවෙයි කිව්වේ මහින්ද රාජපක්ෂ මහත්මයා. පමණක්
பண்டா செல்வா ஒப்பந்தத்தை அடிப்படையாக கொண்டு தீர்வொன்றை வழங்க வேண்டுமென கூறியது நானோ சம்பந்தனோ அல்ல, மஹிந்த ராஜபக்ஷ அவ்வாறு கூறினார். அது மாத்திரமல்ல, சர்வதேசத்தின் தலையீட்டையும் அவர் ஏற்றுக்கொண்டிருந்தார். இன்று சர்வதேசம் என விழிக்கும் அவர்கள் அன்று அதனை ஏற்றுக்கொண்டிருந்தார்கள். 13ற்கு அப்பாற் சென்று தீர்வு வழங்குவது தொடர்பில் மஹிந்த ராஜபக்ஷ பேசியிருந்தார். இந்திய பிரதமர் நரேந்திர மோடியிடம் அவர் வாக்குறுதி அளித்தார். தாமரை மொட்டு கட்சியின் தலைவராக இருக்கும் GL பீரிஸும் அது தொடர்பில் பேசினார். சந்திரிகா குமாரணதுங்கவின் ஆட்சியின் போது இந்த நாடாளுமன்றத்திற்கு கொண்டு வரப்பட்டு ஐக்கிய தேசிய கட்சி தீயிட்டு கொளுத்திய வரைவினை GL பீரிஸே தயாரித்திருந்தார். அதிலிருந்த யோசனைகள் தான் இந்த அறிக்கைகளில் இருக்கின்றன. வரைவில் ஒற்றையாட்சி உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. பௌத்த மதத்திற்கான முன்னுரிமை பாதுகாக்கப்பட்டிருக்கிறது. வடக்கு கிழக்கு இணைப்பு தொடர்பில் குறிப்பிடப்பட்டுள்ளமை உண்மைதான். எனினும் பெரும்பான்மை அதனை எதிர்க்கும் பட்சத்தில் அதனை ஏற்க தயார் என தமிழ் தேசிய கூட்டமைப்பு தெரிவித்துள்ளது. ஸ்ரீலங்கா என்ற அடிப்படையிலிருந்து விலகி கதைத்திருக்க முடியும். எனினும் அவர்கள் கதைக்கவில்லை, அவர்கள் இறங்கி வந்திருக்கின்றார்கள். இதனை கூட புரிந்து கொள்ள முடியாவிட்டால் என்ன செய்வது?
ஸ்ரீலங்காவின் ஜனநாயக அரசியல் வரலாற்றில் சமஷ்டி என்ற விடயத்தை முதலில் சிங்கள தலைவர்களில் மிக முக்கிய தலைவர்களில் ஒருவராக அடையாளப்படுத்தப்படும் அமரர் SWRD பண்டாரநாயக்கவே முதன் முதலில் முன்வைத்திருந்ததாகவும் மனோ கணேசன் குறிப்பிட்டார்.
බලය බෙදීම ගැන ෆෙඩරල් ක්‍රමය ගැන යෝජනාව.
அதிகார பரவலாக்கல் மற்றும் சமஷ்டி என்ற விடயத்தை தெற்கிலிருந்து வடக்கிற்கு பண்டாரநாயக்காவே எடுத்துச் சென்றிருந்தார். இந்த விடயத்தை நாம் மீண்டும் ஒரு தடவை ஞாபகப்படுத்தி பார்க்க வேண்டும். கண்டிய தலைவர்களும் எடுத்துச் சென்றார்கள். எனினும் வடபகுதி தமிழ் மக்கள் அந்த விடயத்தை மறுத்தார்கள். வடபகுதி தமிழ் தலைவர்கள் பூரண சுயாட்சியை கோரியதாக தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைவர் தெளிவுபடுத்தினார். அதன் அர்த்தம் தனி நாடல்ல. எனக்கு தெரிந்தவரை முழு நாட்டுக்கும் அவர்கள் சுதந்திரத்தை கோரினார்கள். வடபகுதி மக்கள் முழு நாடு தொடர்பிலும் சிந்தித்தார்கள். வெள்ளையர்களை விரட்டிவிட்டு முழு நாடும் சுயாதீனமாக இருக்க வேண்டுமென அவர்கள் விரும்பினார்கள். எனினும் அவ்வாறு சிந்தித்த மக்கள் 80களின் பின்னர் அந்த மக்கள் ஏன் தனிநாட்டை கோரினார்கள் என மனச்சாட்சியுடன் சிந்தித்து பாருங்கள். அது தொடர்பில் சிந்திக்க வேண்டும். ஆகவே சமஷ்டி எண்ணம் இந்த விடயம் இந்தியாவிலிருந்து வந்தது, அமெரிக்காவிலிருந்து வந்தது என கூற வேண்டாம்.
தமிழ் மக்களின் தேசிய பிரச்சினையை வெறுமனே பொருளாதார பிரச்சினையாக அடையாளப்படுத்த ஆளும் மற்றும் எதிர்க்கட்சிகளில் உள்ள சிங்கள நாடாளுமன்ற உறுப்பினர்கள் முயற்சித்து வருவதாகவும் கடும் ஆத்திரம் வெளியிட்டுள்ள அமைச்சர் மனோ கணேசன் இந்த முயற்சிகளை கைவிட்டு தமிழ் மக்களின் உண்மையான பிரச்சினை என்ன என்பதை புரிந்து கொள்ள முற்பட வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளார்.
උත්තර ජනතාවගේ දෙමළ ජනතාවගේ ප්‍රශ්න ටික ආර්ථික ප්‍රශ්නය කියලා ඒකට සීමා කරන්න හදන්න එපා. එහෙම නෑ.
வடக்கு மக்களின் பிரச்சினை பொருளாதாரத்துடன் தொடர்புடையது என மட்டுப்படுத்தி விட வேண்டாம். தெற்கை போல் வடக்குக்கும் அபிவிருத்தி அவசியம். பாதைகள், வைத்தியசாலைகள் என அனைத்தும் அமைக்கப்பட வேண்டும். எனினும் அது தொடர்பிலான தீர்மானங்கள் வடக்கிலேயே தீர்மானிக்க வேண்டும். கொழும்பில் குளிரூட்டப்பட்ட அறைக்குள் இருந்து கொண்டு தீர்மானிக்க முடியாது. ஆகவே அரசியல் அதிகாரம் வடக்கிற்கு அவசியம். ஆளும் அதிகாரம் பிரிக்கப்படாத ஸ்ரீலங்காவிற்குள் வடக்கிற்கு வழங்கப்பட வேண்டும். அதுவே சுயாட்சியாகும். தமிழ் தேசிய கூட்டமைப்பு உள்ளிட்ட மக்களின் கோரிக்கையும் அதுதான். 1972, 78ஆம் ஆண்டுகளில் உருவாக்கப்பட்ட இரண்டு அரசியல் யாப்புகளின் போதும் வடபகுதி தமிழ் மக்களை பிரதிநிதித்துவப்படுத்தி எவரும் அதில் பங்கேற்கவில்லை. எனினும் தற்பொழுது சுமந்திரன் உள்ளிட்டவர்கள் வழிநடத்தல் குழுவில் அங்கம் வகிக்கின்றார்கள். அதனை உணர்ந்து நாங்கள் செயல்பட வேண்டும். முழு நாடும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய தீர்வு அவசியமாகும். அதற்கான தலைமைத்துவம் இன்று இந்த நாட்டில் இருக்கிறதா என்ற சந்தேகம் எழுந்திருக்கிறது. இது தொடர்பில் எமக்கு கவலையாக இருக்கிறது. ஒருபுறம் தமிழ் மக்களின் பிரச்சனைகளை வீடுகளை அமைத்தால் போதும், பாலங்களை அமைத்தால் போதும் என்று சாதாரண பொருளாதார பிரச்சனையாக மாற்ற முயற்சிக்கின்றார்கள். மறுபுறம் அதிகார பரவலாக்கல் யோசனை, அமெரிக்க யோசனை, சர்வதேச யோசனை என்று குற்றச்சாட்டுகளை அடுக்கி வருகின்றார்கள். இதனை புரிந்து கொள்ள வேண்டும். வழி நடத்தல் குழுவிற்குள் தமிழ் தேசிய கூட்டமைப்பு வந்ததில் எனக்கு பிடிக்கவில்லை. காரணம், அவர்கள் மிகவும் நல்லவர்களாக இருக்கிறார்கள். பண்டாரநாயக்கா சமஷ்டி தொடர்பில் பேசும்பொழுது தமிழர்கள் மிகவும் நல்லவர்கள் என்பதால் வேண்டாம், ஒற்றுமையாக வாழ்வோம் என கூறினார்கள். அதன் தொடர்ச்சியாக சம்பந்தனும் அந்த நல்ல எண்ணத்தினுடையே செயல்படுகின்றார். நான் அந்த இடத்தில் இருந்திருந்தால் நிச்சயமாக நான் அரசியல் வழிநடத்தல் குழுவுக்கு வந்திருக்க மாட்டேன். சிங்கள உறுப்பினர்கள் அனைவரும் இணைந்து யோசனை ஒன்றை உருவாக்கி சர்வதேசத்திடம் ஒப்படையுங்கள் என கூறியிருப்பேன். எனினும் கூட்டமைப்பு நல்லதையே சிந்திப்பதால் அரசியல் வழிநடத்தல் குழுவில் வந்து அமர்ந்திருக்கிறார்கள்.